ஓம் வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம JNP palace Irumbuliyur, Jayanthi Narayanan palace, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 மிக சிறப்பாக ஐயாவுடைய தலைமையில், அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் எம்பி திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பலவிதமான கருத்துக்கள் மற்றும் கொள்கைகள் மக்களுக்கும் மற்றும் சேவைகள் செய்வதற்கும் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிர்வாகிகள், வட்ட செயலாளர்களுக்கு பகிர்ந்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இந்த மாபெரும் கூட்டத்தில். இந்த கூட்டத்தில் பங்கெடுத்துக்கிறதுல நம்ம யூடியூப் சார்பாக நாமளும் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஐயா, அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்பி திரு ராஜேந்திரன் ஐயாவுடைய மாமனார் இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் சேர்ந்திருந்தார். அதனால் அவருக்கு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய இழப்பை தாங்க முடியாமல் இருக்கிற உறவினர்கள் எல்லாருக்குமே இறைவன் நல்ல ஒரு ஆறுதலையும், அதே மாதிரி அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைக்காகவும் ஒரு 2 நிமிஷம் எல்லாருமே எழுந்து நின்று அவருக்கு வணக்கத்தை செலுத்தினார்கள். மௌன அஞ்சலி.